Pandian Stores சீரியல்ல இன்னைக்கு ராஜியுடைய சித்தி கோமதி கிட்ட, ராஜி இப்படி பண்ணிட்டாலே என்கிட்ட இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா நானும் அக்காவும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமேன்னு அழுதுகிட்டே இப்படி பண்ணிட்டு போயிட்டாலேன்னு இன்னார் கூட தான் போறேன்னு லெட்டர் கூட எழுதி வைக்கலையே, தடையுமே இல்லாம எங்க மேல பாசமே இல்லாம போயிட்டாலேன்னு எல்லாருமே புலம்புறாங்க. கோமதி மனசுக்குள்ளேயே, கடவுளே உன் சன்னிதானத்துலதான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், என் குடும்பத்துக்காக என் பையனையே பணையம் வச்சிருக்கேன், நீ தான் அவங்கள பாத்துக்கணும்னு கண் கலங்குறாங்க. அண்ட் காரும் வருது. அதுல பாக்கியாவும் எழிலும் காரை விட்டு இறங்குறாங்க. இதை பார்த்தா கோபி, ராதிகா, இனியா இங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு பாக்குறாங்க. அண்ட் இனியா என்னம்மா இங்க வந்திருக்கேன்னு கேக்குறாங்க. பாக்கியா என்ன பண்றதுன்னே தெரியாம காருடைய டோரை ஓபன் பண்றாங்க. ராஜி வந்து இறங்குறாங்க. உடனே எல்லாருமே ஓடி வராங்க. அண்ட் ராஜி கழுத்துல இருக்கிற தாலியை பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டு ராஜியுடைய அம்மா பயங்கரமா அடிக்கிறாங்க. அண்ட் கதிரும் இறங்கி வர எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அண்ட் கதிரை அடிக்க ராஜி அண்ணன் போக கதிருடைய அண்ணன்கள்லாம் தடுக்கிறாங்க. ராஜி அப்பான்னு சொல்லிக்கிட்டு வர அவங்க அப்பா அங்கே இருன்னு சொல்றாரு. அண்ட் ராஜியோட அண்ணன் கடத்திட்டு போய் தான்ப்பா அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான், ராஜி போயிருக்க மாட்டான்னு சொல்றாரு. அண்ட் கதிரை ரொம்ப தப்பு தப்பா பேசி அடிக்க போறாங்க. பாக்கியா எல்லாரையும் தடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறதாவும் என்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னாங்க. கோமதி எனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்கிறதுனால நான் இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. அண்ட் ராஜியுடைய சித்தப்பா பாண்டியனை பார்த்து ரொம்பவே கேவலமா பேசுறாரு. குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணி தானே இப்படி பண்ணிருக்கீங்கன்னு பேசுறாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.